அரசியல் கட்சிகளின் அக்கப்போருக்கு ஆப்பு. தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் ஆணையம் கொண்டு வரும் புதிய மாற்றம். வேட்பாளர்களுக்கு வைக்கப்பட்ட அதிரடி செக். தேர்தலில் போட்டியிட யார் யாருக்கு தடை? a.rasa, kanimozhi, Senthil balajiக்கு ஆப்படிக்கப்படுமா? வணக்கம் நண்பர்களே. பெரும்பாலும் அரசியல் கட்சியினர் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டாலே தங்களது அக்கப்போரை ஆரம்பித்து விடுவார்கள். அப்போதிலிருந்து தங்களது கட்சியின் விளம்பரங்களை ஒட்டுவதற்கான சுவர்களை ஆளாளுக்கு போட்டி போட்டு கைப்பற்றுவார்கள். அதன் பிறகு வேட்பாளர்களின் கட் அவுட் பேனர்களை வைப்பதற்கு இடம் தேடுவார்கள். இப்படி இடங்களை போட்டி போட்டு பிடிப்பதிலேயே அரசியல் கட்சி தலைவர்களுக்கிடையே கடுமையான மோதல் ஏற்படும். இதற்கு முன்னதாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் ஒவ்வொரு கட்சியின் வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்யும் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிக்கும். அந்த தேதியின் கடைசி நாளுக்கு முன்னதாகவே வேட்பாளர்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு சென்று தங்களை பற்றிய அனைத்து விவரங்களையும் கொடுத்து தாங்கள் இந்த கட்சி சார்பில் போட்டியிடப் போவதாக மனு தாக்கல் செய்வார்கள். அப்படி மனு தாக்கல் செய்ய செல்லும் போது தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக சென்று வேட்பு மனுவை தாக்கல் செய்வார்கள். பெரிய கட்சி முதல் சிறிய கட்சிகள் வரை தங்களது கட்சியின் உறுப்பினர்கள் ஏராளமானவர்களை அழைத்து தங்களது வீட்டிலிருந்து தேர்தல் ஆணைய அலுவலகம் வரை மேளதாளம் முழங்க ஊர்வலமாக செல்வார்கள். அதை கூட ஒரு விளம்பரத்திற்காக பயன்படுத்துவார்கள். அதோடு தாங்கள் தாக்கல் செய்ய மனுவில் குற்றம் குறைகள் இருப்பதாக தேர்தல் அதிகாரிகள் கூறினால் அதை வைத்தும் ஒரு அரசியல் செய்து சலசலப்பை ஏற்படுத்துவார்கள். இப்படி ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்திய அளவில் நடைபெறும் அனைத்து தேர்தல்களிலும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் மிகப்பெரிய அக்கப்போர் செய்து வருகிறார்கள். அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு ஆப் தயார் செய்து அவர்களுக்கு ஆப்படித்துள்ளது இந்திய தேர்தல் ஆணையம். அதாவது வருகிற நவம்பர் மாதம் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அப்போது டிஜிட்டல் முறையில் வேட்பாளர்கள் அனைவரும் ஆன்லைன்லேயே வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் முறை அமலுக்கு வருகிறது. இந்த தேர்தலிலிருந்து இந்திய அளவில் நடைபெறும் அனைத்து தேர்தல்களிலும் இனிமேல் வேட்பாளர்கள் தங்களை பற்றிய அனைத்து விவரங்களையும் தேர்தல் ஆணையம் உருவாக்கியுள்ள தேர்தல் கமிஷன் சுவிதா என்ற இணையதளத்தில்தான் பயன்படுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்களது பெயர், மொபைல் எண், வாக்காளர் அட்டை, சொத்துக்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். அவற்றை பரிசோதனை செய்துவிட்டு தேர்தல் ஆணையம் ஒப்புதல் கொடுக்கும். இப்படி முதல் கட்டமாக பீகாரில் இந்த டிஜிட்டல் முறையை ட்ரையல் பார்க்கும் இந்திய தேர்தல் ஆணையம் அதை அடுத்து அடுத்த ஆண்டில் தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த டிஜிட்டல் முறையை முழுமையாக அமலுக்கு கொண்டு வரப்போகிறது. அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிடும் அனைத்து அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ள இந்த தேர்தல் கமிஷன் சுவிதா என்ற இணையதளத்தில்தான் தங்களை பற்றி விவரங்களை பதிவு செய்து ஒப்புதல் பெற வேண்டும் என்பது தெரிய வந்துள்ளது.
ஆனால் இது அனைத்து கட்சிகளுக்கும் கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்தல் ஆணையத்தில் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்யும் போதே மிகப்பெரிய அளவில் தங்களுக்காக தேர்தல் பணி செய்யும் அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்களையும் அழைத்து ஊர்வலமாக சென்று மனு தாக்கல் செய்வதோடு அன்றிலிருந்து ஆர்ப்பாட்டமாக தங்களது தேர்தல் பணிகளை தொடங்குவார்கள். ஆனால் இப்போது அதற்கு ஒரு வாய்ப்பில்லாமல் தேர்தல் ஆணையம் நடைமுறையை மாற்றிவிட்டது அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் தொழில்நுட்பத்தின் மூலம் தேர்தல் ஆணையம் புதிய புரட்சி செய்திருப்பதாக அறிவித்திருப்பது ஒட்டுமொத்த இந்திய அரசியல் கட்சிகளுக்கும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இப்படி ஒரு தகவலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டதற்கு பொதுமக்கள் மத்தியில் பெரும் ஆதரவு கிடைத்து வருகிறது. அதோடு வாக்கு இயந்திரத்தை தொடர்ந்து வேட்பு மனுவையை ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும் என்று புதிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ள இந்திய தேர்தல் ஆணையம் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து செய்ய வேண்டும். அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்திருக்கும் அரசியல்வாதிகள் மட்டுமின்றி பெரிய அளவில் ஊழல் செய்த அரசியல்வாதிகளையும் கட்டம் கட்ட வேண்டும். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவை சேர்ந்த kanimozhi, a.rasa, senthil balaji, Ponmudi உள்ளிட்ட திமுக அமைச்சர்கள் மற்றும் எம்பிகள் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவதற்கும் தடை விதிக்க வேண்டும். இப்படி திமுக மட்டுமின்றி அனைத்து கட்சிகளில் உள்ள ஊழல்வாதிகளையும் தேர்தலில் போட்டியிட தடை விதித்தால் மட்டுமே தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய புரட்சி செய்துவிட்டதாக கருதப்படும். அந்த புரட்சியை வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இருந்தே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இப்படி ஒரு தேர்தல் கமிஷன் ஸ்விதா என்ற ஆப் நடைமுறையை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்ததற்கே கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கும் அரசியல் புள்ளிகள் இப்போது ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ள நபர்களை தேர்தலில் போட்டியிடவே தடை விதிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தங்களுக்கு புதிய ஆப்படிக்கும் வகையில் கோரிக்கை வைத்திருப்பது அவர்களுக்கு இன்னும் பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அடுத்த செய்தி, vaiko வுக்கு நேரடியாகவே அழைப்பு விடுத்த பாஜக, லோக்சபாவில் நடந்த பரபரப்பு சம்பவம். தமிழகத்திலிருந்து மக்களவைக்கு தேர்தல் செய்யப்பட்ட vaiko மற்றும் திமுகவின் சண்முகம், அப்துல்லா, வில்சன், அன்புமணி, சந்திரசேகரன் ஆகிய 6 எம்பிகளின் பதவிக்காலம் இன்றுடன் முடிவடைந்திருக்கிறது. இவர்களின் வில்சன் மட்டும் மீண்டும் எம்பி ஆகியுள்ளார். இந்த நிலையில் இன்று vaiko மக்களவையில் பேசும்போது முதல் முறையாக தன்னை மாநிலங்களவைக்கு அனுப்பிய கருணாநிதி மற்றும் முரசொலி மாறனுக்கு நன்றி தெரிவித்து பேசியுள்ளார். அதையடுத்து அவரை குடியரசு துணைத் தலைவர், நாடாளுமன்றத்தின் சிங்கம் என்று பெருமையாக பேசியுள்ளார். மேலும் vaiko வுக்கு மீண்டும் மக்களவை எம்பியாகும் வாய்ப்பை திமுக வழங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு mk.stalin மறுப்பு தெரிவித்துவிட்டார். இதன் காரணமாகவே vaiko வுக்கு இன்று மாநிலங்களவை பிரியாவிடை கொடுத்து இருக்கிறது.
ஆனால் இந்த விழாவின் போது பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே பேசும்போது, vaiko அவர்களை வழி அனுப்பி வைக்க நான் விரும்பவில்லை, பாஜகவும் விரும்பவில்லை. அவரை போன்றவர்களின் பங்களிப்பு தமிழ்நாட்டுக்கு அவசியம் தேவை. அதனால் அவர் எங்களது கூட்டணிக்கு வந்தால் அவர் மீண்டும் மாநிலங்களவைக்கு வரலாம். அதற்கான உறுதிமொழியை இப்போதே நான் அளிக்கிறேன் என்று அவர் மாநிலங்களவையிலேயே பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். மேலும் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி பாஜகவுடன் மதிமுக இணைவதாகவும் வைகோவின் மகன் துரை வைகோவிற்கு மத்திய இணையமைச்சர் பதவி கிடைக்கப் போவதாக செய்திகள் வெளியாகின. இதனால் அதிர்ச்சியடைந்த mk.stalin வைகோவின் கட்சியிலிருந்து பல முக்கியமான நிர்வாகிகளை திமுகவுக்கு இழுத்து அவருக்கு அதிர்ச்சி கொடுத்தார். என்றாலும் அவர்களுக்கிடையே சலசலப்பு தொடர்ந்து நிலவிக் கொண்டிருப்பதால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறி பாஜக கூட்டணிக்கு வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில்தான் மக்களவையில் வைகோவுக்கு நடைபெற்ற வழியனுப்பு விழாவில் பாஜகவின் மத்திய அமைச்சர் தங்களது கூட்டணிக்கு vaiko வந்தால் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தர தயாராக இருப்பதாக வெளிப்படையாக அறிவித்து அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அதனால் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி பாஜக கூட்டணியில் இணைந்து மீண்டும் ஐந்தாவது முறையாக vaiko மாநிலங்களவை எம்பி ஆவாரா என்கின்ற எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கிறது. என்றாலும் மத்திய அமைச்சர் தனக்கு அழைப்பு விடுத்த விவகாரத்தில் அதற்கு விருப்பம் இல்லை என்றோ அந்த வாய்ப்பை தான் ஏற்றுக்கொள்வதாகவோ இதுவரை வைகோவும் எந்த கருத்தும் வெளியிடவில்லை. என்றாலும் அவரது மதிமுக தேர்தல் நெருங்கும் போது பாஜக கூட்டணிக்கு வர இருப்பதாக கூறப்படும் நிலையில் கூடிய சீக்கிரமே திமுகவிலிருந்து வெளியேறி மீண்டும் vaiko மாநிலங்களவை உறுப்பினராகி விடுவார் என்கின்ற கருத்துக்களும் அரசியல் வட்டாரங்களில் வெளியாகியுள்ளன. அதனால் ஏற்கனவே ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டுக்காகத்தான் திமுகவுடன் கூட்டணி வைத்தார் vaiko. அதனால் அப்படிப்பட்டவர் அதே எம்பி சீட்டுக்காக பாஜக கூட்டணிக்கு வருவாரா மாட்டாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அஜித்குமார் கொலை வழக்கை விசாரிக்கும் சிபிஐ அதிகாரிகள் நிகிதாவுக்கு விடுத்த அழைப்பு. திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமாரை தனிப்படை போலீசார் அடித்து படுகொலை செய்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கு தற்போது சிபிஐ இடத்தில் மாற்றப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். முதல் கட்டமாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணை நடத்திய அவர்கள் அதையடுத்து அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்ட இடத்தையும் ஆராய்ந்தார்கள். பின்னர் அவரது நண்பர்கள் வட்டாரத்தில் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தவர்கள் தற்போது இந்த படுகொலைக்கு முதற் காரணமாக இருந்த நிகிதா என்ற பெண்ணையும் அவரது தாயாரையும் இன்று சிபிஐ அதிகாரிகள் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். குறிப்பாக இந்த நிகிதாவை பொறுத்தவரை 9 சவரன் நகையை தனது காருக்குள் உண்மையிலேயே வைத்திருந்தாரா, இல்லை வேறு ஏதோ காரணத்துக்காக இந்த கோவில் காவலாளி அஜித்குமாரை காவல்துறையிடம் சிக்க வைத்தாரா என்கிற பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கிறது.
இந்த நிலையில்தான் அவரிடத்தில் இன்று சிபிஐ அதிகாரிகள் குறுக்கு விசாரணை நடத்தியுள்ளார்களாம். குறிப்பாக காருக்குள் நகை வைத்தது உண்மையா என்பது குறித்து விசாரணை நடத்திய அதிகாரிகள் கடந்த 2011ஆம் ஆண்டிலிருந்து வேலை வாங்கி தருவதாக அவர் மோசடி செய்த விவகாரத்தையும் கையில் எடுத்துள்ளார்களாம். அதனால் வேறு ஏதோ ஒரு மோசடி விவகாரத்தில் அஜித்குமார் சம்பந்தப்பட்டிருக்கலாம். அதன் காரணமாகவே அந்த நகையை அவர் திருடிவிட்டதாக ஒரு காரணத்தை சொல்லி தனிப்படை போலீஸை வைத்து அவரை இவர் கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் முடுக்கிவிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.